வணக்கம். மேலும் மேலும் கேலி கூத்தாகும் விஜயின் அரசியல், இது குறித்து தான் பார்க்க போறோம். இந்த கரூர் துயர சம்பவம் நடந்து ஏறத்தாழ இன்னைக்கு பதினாறு நாளாச்சு. பதினாறு ஒன்று பதினேழு நாளாச்சு. இத்தனை நாள் கழிச்சு இப்பவும் அது சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னும் ஓயல. புது புது விதமா எதையாவது இந்த கோமாளி சேட்டை பண்ணி இது அரசியல் களம் இல்லை, நாங்க அப்படியே சினிமாக்காரங்க தான் நிரூபிக்கிற அளவுக்கு விஜய் குரூப் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்காங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா அது நடந்து முடிஞ்சு ஒரு நாளை ஒரு வாரம் கழிச்சு தான் அறுபத்தி மூணு ட்ரோன்கள் அங்க வந்து படம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னாங்க. அறுபத்தி மூணு ட்ரோன்கள், எட்டு கேமராக்கள் அப்படிங்கிறப்ப நமக்கே அதிர்ச்சியா இருக்கு. எவ்வளவு பெரிய சினிமாவுக்கும் இவ்வளவு ட்ரோன் வச்சு படம் பிடிப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அறுபத்தி மூணு ட்ரோன்னா இப்பவே ஒரு சில பேர் பேசினாங்க, ஏன்டா ஒன்ன ஒண்ணு மோதிக்கிட்டு செத்துறாதா ட்ரோன்களே அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அந்த அளவுக்கு அறுபத்தி மூணு ட்ரோன்களை வச்சு எடுத்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னா ஜனநாயகன் படத்துக்கான ஷூட்டிங் இது அப்படிங்கிறாங்க. என்னன்னா இந்த ஊர்ல நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருப்பேன், இந்த ஆட்டை மேய்ச்சது மாதிரி இருக்கும், ஐத்த மகளை பார்த்தது மாதிரி இருக்கணும், மாட்டை மேய்ச்சது மாதிரி இருக்கணும், மாமா மகளை பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. அரசியல் கூட்டத்துக்கு போகமா அப்படியே ஜினிம அது ஜனநாயகன் படத்துக்கான ஷூட்டிங் எடுத்தோமா? ஏன்னா நீங்க இருபத்தையாயிரம் பேரை வச்செல்லாம் சினிமா ஷூட்டிங் எடுக்க முடியாது, அவ்வளவுக்கு ஆள் கொண்டு வர முடியாது. தலைக்கு ஆயிரம் ரூபா வச்சா கூட எங்கேயே போயிடும். ஆனா இருபத்தையாயிரம் பேரை வச்சு ஷூட்டிங் பண்ணி அதுலயும் விஜய் அதுல ஒரு செல்ஃபி எடுத்துட்டாருன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த அளவுக்கு திட்டமிட்டு எல்லா வேலைகளையும் நகர்த்தியிருக்காங்க. எவ்வளவு கூட்டம் வரணும், அதுக்காக தான் விஜய் வந்துட்டு லேட்டாகி லேட்டாகி கூட்டம் வந்துருச்சா கூட்டம் வந்துருச்சா, நெருக்கிறாங்களா நெருக்கிறாங்களா நெருக்கிறாங்களா, இன்னும் நெருக்கிறாங்களா இன்னும் நெருக்கிறாங்களா, அவ லேட்டா வரேன் லேட்டா வரேன் லேட்டா வரேன்னு சொல்லிட்டு விஜய் ஏறத்தாழ திட்டமிட்ட நேரத்துல இருந்து எட்டு மணி நேரத்துக்கு மேல லேட்டா வந்திருக்காரு. எதுக்கு அப்படின்னா இந்த அறுபத்தி மூணு ட்ரோன்கள் பண்றப்ப அந்த ஷாட்டை எவ்வளவுக்கு எவ்வளவு பக்காவா பண்ண முடியுமோ அப்படி இருந்தா அது படத்துக்கான ஒரு வேலையா நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலை பார்த்திருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கங்க, இது ஒரு கேலிக்கூத்து அரசியல்வாதிக்கான சொற்கள் அப்படின்னா இவ்வளவு நடந்த பிறகும் தவெக தரப்புல இருந்து முதல் முதலா பதினாலு நாள் கழிச்சு இவர் ஆதவ் அர்ஜுனான ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதி இருக்கார் பார்த்தீங்களா, மிகப்பெரிய மனிதநேய மாண்பாளர். அப்படி ஒரு மனிதநேய மாண்பாளரை நீங்க பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு லாட்ரி கம்பெனில இருந்து வந்தவர், அவரோட புள்ளைய கட்டிக்கிட்டதுனாலே வந்து இவர் பெரிய அரசியல்வாதின்னு தன்னைத்தானே நினைச்சுக்க கூடியவர். ஆனா என்ன கொடுமை அப்படின்னா அவர் வாரிசு அரசியலை பத்தி பேசுறது அசிங்கத்திலேயே அசிங்கம். ஏன் அப்படின்னா இவரு ஒரு புள்ளைய கரெக்ட் பண்ணி கட்டிக்கிட்டதுனாலே தன்னை வந்து ஒரு பணக்காரனா நிரூபிச்சுக்கிட்டவர். இப்படிப்பட்ட ஒருத்தர் வாரிசு அரசியல பேசுறது கூட இன்னொரு பக்கம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கொஞ்சம் கூட யோசிக்காம கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம பதினாறு நாள் கழிச்சு தான் நாங்க பேசுவோம், நாங்க துக்கத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் கேட்கிறேன், துக்கத்துல இருக்கவன் என்னங்க செய்வான்? முதல்ல யாரு இறந்து விட இறந்தவர் விட்டு டெல்லி டெல்லிக்கு ஓடுவானா, இல்ல தலைமறைவாவானா, இல்ல வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு அடுத்த நாளே சிரிச்சுக்கிட்டு நீங்க வர்றீங்களா சாப்பிட்டு போறீங்களா ஈன்னு பல்ல கட்டிக்கிட்டு இருப்பானா?
செய்ய மாட்டாங்க. பெரும்பாலும் யார் துக்கத்துல இருக்கானோ அவன் பதினாறு நாள் வரைக்கும் அந்த வீட்டுல இருப்பான். கொள்ளி வச்சவன் மொட்டை போட்டுக்கிட்டு பக்கத்துல இருக்க டீ கடை கூட போக மாட்டான். இதுதான் துக்கம் காக்குறது அப்படின்னு பேரு. நீ துக்கம் காக்குறேன்னு இங்க இருந்து டெல்லிக்கு போற, புனே போற, அங்க போற, இங்க போற, சிரிச்சுக்கிட்டு அடுத்த நாள் காபி சாப்பிட்டு போறீங்களா அப்படின்னு எல்லாத்தையும் கேட்கிற. நாங்க துக்கத்துல இருக்கோம், எதுவும் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்றேன். இது மேட்ரு என்ன அப்படின்னா, மாட்டிக்குவோங்கிற பிரச்சனை தான். ஏதாவது வாயை விட்டு மாட்டிக்கிட்டு ஒரு சில பேர் உளறியே மாட்டிக்குவாங்க. இப்ப நம்ம விஜயும் உளறித்தான் மாட்டிக்கிட்டாரு. நாலு நாள் கழிச்சு வீடியோ போட்டு வந்து நடக்கக்கூடாது நடந்துருச்சு, ஆனா இவருக்கு மட்டும் நடக்கக்கூடாது நடக்குமா, மற்றவங்களுக்கெல்லாம் நடக்காதா, நடந்துருச்சு அப்படின்னு ரொம்ப அழுகிற மாதிரியான சிரிச்சாரு. அதுக்கு பிறகு இவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் பாவம் அவரே ஆளை காணோம், அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. யாரு தேடுறா என்ன தேடுறான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இவரு கொஞ்சம் கூட யோசிக்காம நாங்க பதினாறு கழிச்சு நீ என்னத்தை பதினாறு நாள் கழிச்சு கிழிச்சிட போற, அதிமுக கூட்டணி போவீங்க, பாஜக கூட்டணி போவீங்க, அவ்வளவுதானே, வேற என்ன புதுசா சாதிச்சிட போறீங்க? இப்போ நான் அறுபத்தி மூணு ட்ரோனுக்கு ரெடி பண்ண உங்களால, எட்டு கேமராக்களுக்கு ரெடி பண்ண உங்களால இப்போ கூட்டத்துல நெரிசல் வரும்னு தெரியாதா? இவ்வளவு திட்டமிட தெரிஞ்ச உங்களுக்கு மற்ற விஷயங்கள் தெரியாதா? அப்ப இனி என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற இன்னொரு கேள்வி இருக்குங்க. இதையும் தாண்டி எங்களுக்கு சிபிஐ தான் விசாரணை வேணும் அப்படின்ட்டு ஒரு பக்கம் ஒரு செட்டு கிளம்பி இருக்காங்க. ஆனா சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட ஒரு சில குடும்பத்தில இருந்து குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அம்மா என்ன சொல்றாங்க, அந்த ஆளு எங்களை விட்டுட்டு போய் நாள் கணக்காச்சுங்க, பணத்துக்காக தவெக தரப்பு பிடிச்சு கொண்டு போய் அவரை ஒரு பக்கம் நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன செய்யறாரு அப்படின்னா, என்கிட்டயே கேட்கலங்க, என் பேர்ல ஒரு பக்கம் கேஸுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா, அப்ப நீங்க இன்னொரு பக்கம் அதிமுக தரப்போ அல்லது தவெக தரப்போ தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலைகள் ஒரு பக்கம் செய்யறாங்க. இதையும் தாண்டி இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில ஊடகவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஊடகவாதிக்கான ஒரு அறம் வேணுங்க, குறைஞ்சபட்ச அறம் வேணும். நீங்க நூறு சதம் சரியா இருங்கன்னு சொல்ல வரல, நீங்க ஊடகவாதிக்கான ஒரு சில அறம் வேணும். என்ன அப்படின்னா, நீங்க யாரு எது குறித்து பேசினாலும் அது மக்கள் குறித்து தான் பேசணும். நீங்க நீங்க யாருடைய ஆதரவாளர் கூட இருங்க, ஆனா அவங்கள கூட தேவை ஏற்படுறப்ப விமர்சனம் பண்ணணும். ஏன்னா மக்கள் தான் இந்த நாட்டுல எஜமானர்கள், மக்களுக்கு பிறகு மற்றதெல்லாம் வேற வகை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் குறிப்பா நான் யார் பேரையும் சொல்லி ஒரு சில பேரை சொல்லி நம்ம வாயை அசிங்கப்படுத்திக்க நான் நினைக்கிறது இல்லை. ஆனா ஒரு சில இடங்கள்ல சொல்லித்தான் ஆகணும். அந்த பத்திரிகையாளர் மணி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரு ஏற்கனவே ரொம்ப பயங்கரமா விஜய்க்கு ஆதரவா பேசிக்கிட்டே இருந்தார். அவர் எப்படி பேசுவாருன்னு தெரியும். காலையில ஒருத்தருக்கு ஆதரவா பேசுவார், மத்தியானம் ஒருத்தருக்கு ஆதரவா பேசுவார், சாயங்காலம் ஒருத்தருக்கு ஆதரவா பேசுவார், ராத்திரி ஒருத்தருக்கு ஆதரவாக பேசுவார். அப்படியான ஒருத்தர் அவர்.
அவரு அவருடைய பார்த்தேன், ஒரு சின்ன இது பார்த்தேன், கிளிப் பார்த்தேன். அதுல என்ன அப்படின்னா, நான் கூட விஜயை திட்டினேன், இப்படிலாம் பண்ணலாமா, விஜய்க்கு வாய்ப்பே இல்லை விஜய் அப்படின்னு சொல்லி பேசினேன். ஆனா திடீர்னு பார்த்தா இன்னைக்கு விஜய்க்கு போக போக ஆதரவு பெருகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் வந்து இது எப்படி தெரியுமா உங்களுக்கு? அதாவது வாய வாயால சொல்ல தெரியல. அதெல்லாம் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாயிருக்கு. பலியானதை தாண்டி ஓடி ஒளிஞ்சிட்டான் அத்தனை பேரும். நின்று களத்துல நிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. சரி, அதுதான் நடந்துருச்சு அப்படின்னா மக்கள் முன்னாடி மக்கள் மன்றத்துல வச்சு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இது நடந்து போச்சுங்க, இன்னும் நாங்க என்ன செய்ய போறோம், இந்த தவறுக்கு நாங்க மன்னிப்பு கேட்கிறோம். அது யாரு நடத்திருந்தாலும் பரவாயில்ல, தவறுக்கு நாங்க மன்னிப்பு கேட்கிறோம், பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறோம், நாங்க என்ன செய்யணும் அடுத்து, மக்கள் நீங்க சொல்லுங்க அப்படின்னு பேசுறதுக்கு அந்த கட்சியில ஒருத்த இல்லை. சப்போர்ட் பண்றதுக்கு பாஜக இருக்கு, அதிமுக இருக்கு. வெக்கமே இல்லாம எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு நடந்த பிறகு கூட நான் கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஆனா பத்திரிகையாளர் மணி மாதிரியானவங்க மனசாட்சி இல்லாம நான் மூணு நாள் நாலு நாளா அவருக்கு இனிமே வாய்ப்பே இல்லை விஜய் அப்படின்னு சொல்லி சொன்னேன், ஆனா இப்போ அவருக்கு பயங்கரமா ஆதரவு பெருகுது. எப்படி பார்த்தாரு இவரு? இவர் இருக்குது சென்னையில, கிராமங்கள்ல என்ன சூழல் இருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்கு, விஜய் பண்ண வேலை என்ன, ஒரு ஒரு ஆர்கனைஸ்டு செக்டார் ஆகாத, அதாவது நீங்க உளவியல் ரீதியாவோ அல்லது தர்க்க ரீதியாவோ அல்லது நீங்க ஒரு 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 பாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு முறையான ஒரு பாடி இல்லாம கண்ட மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு கட்சிக்கான எந்தவித திட்டமிடலும் இல்லாம பண்ணக்கூடிய விஜய். அதனாலதான் இதுக்கு தொண்ணூறு சதவீதம் அதில் தான் நடந்திருக்கு இல்லை அவருடைய தரப்பு. ஆனா அது பத்திர அவங்களுக்கு ஒரு எதிர்ப்பை காட்டாம நாலு நாள் இந்த மக்கள் கொந்தளிக்கும் போது விஜய்க்கு எதிராக பேசிட்டு, சரிப்பா மக்கள் கொந்தளிப்பு அளந்து அடங்கிருச்சு, இன்னும் விஜய்க்கு ஆதரவா பேசுவோம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எல்லாருமே சாப்பிட்றவங்க, மிஞ்சி போனா வியாதி இருக்கவன் ரெண்டு இட்லி சாப்பிடுவான், வியாதி இல்லாதவன் ஆறு இட்லி சாப்பிடுவான், நல்லா மம்பட்டி வெட்டு வெட்டுறவன் இல்லை வந்து மூட்டை தூக்குறவன் ஒரு பத்து இட்லி சாப்பிடுவான். இதுக்கு மேல ஒரு இளவும் பண்ண முடியாது. அதனால பத்திரிகையாளர் மணி மாதிரியானவங்க கொஞ்சம் மனசாட்சியோட போடுங்க, பேசுங்க. இத்தனை உயிர்கள் இறந்த பிறகு ஒருத்தனுக்கு அவனை கூப்பிட்டு ஏப்பா நீ பண்ணது தப்புடா சாமி அப்படின்னு சொல்லாம, ஆனா இதுக்கு பிறகு கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, இது வந்துட்டு நமக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு ஒரு பக்கம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன், இந்த மாதிரி விஷயங்களை இறைவன் கூட மன்னிக்கலாம், ஆனா இயற்கை மன்னிக்காது அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.